என் அன்பு குழந்தையே, நீ என்னை நம்பிக்கையோடு வணங்கி வந்து கொண்டிருப்பதாலும் உன் குடும்பத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டிருப்பதாலும் நித்தமும் உன் இல்லத்தில் வந்து நான் காவல் காத்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்படி நேற்று இரவு உனக்காக நான் காவல் காத்திருக்கும் போது நானே அதிர்ச்சி அடையும்படியாக ஆச்சரியப்படும்படியாக ஒரு விஷயம் உன் வீட்டு வாசலில் நடந்தது. தினமும் ஒருவர் உன்னை தேடி வந்து பார்த்துவிட்டு செல்கிறார் என்பதை நீ அறிவாயா? அவர் இந்த பக்கம் போக வேண்டிய வேலை இருந்தாலும் அவர் உன்னை கடந்து செல்கிறார் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அவர் காரணம் காரியத்தோடு தான் உன் வீட்டை கடந்து போகும்போது எதிர்மறை எண்ணங்களோடு கூடிய மன புகைச்சலோடு கூடிய காழ்ப்புணர்ச்சியை உன் வீட்டை நோக்கி விட்டு விட்டுத்தான் போகிறார். ஆம் என் செல்லமே, நீ சந்தோஷமாக சிரித்து குதூகலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உயர்வான வாழ்க்கையை சிறப்பாக பெற்றுவிட்டாய் என அவர் மனதில் நினைத்து கொண்டு அதனை பொறுக்க முடியாமல் உன் மீது காழ்ப்புணர்ச்சியோடு நித்தமும் ஒரு ஏமாற்றத்தோடு எதிர்மறையான நோக்கத்தோடு உன்னை பார்த்து கொண்டே போய்க் கொண்டிருக்கிறார். அவர்களுடைய பார்வையானது அத்தனை தீய விஷயங்களை கக்குகிறது. அதனால்தான் அப்படிப்பட்ட தீய சக்தியிடமிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக இப்போது உன்னிடத்திலே பேச வந்திருக்கின்றேன். என் செல்லமே, நீ இதனை கவனமாக கேட்க வேண்டும். எதிரிகள் கூட நேருக்கு நேராக நின்று உன்னை தூற்றிவிட்டு பேசிவிட்டு போய்விடுவார்கள். அல்லது கோபப்பட்டு கூட ஏதேனும் சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் இப்படிப்பட்ட சில உறவுகளும் நட்புகளும் வெளியில் உன்னோடு பேசும் பொழுது நன்றாக சிரித்து பேசுகிறார்கள். ஆனால் உன்னை விட்டு கடந்து போகும் பொழுது அல்லது நீ அவர்களிடம் பேசிவிட்டு திரும்பும்போது மனம் முழுக்க பொறாமை எண்ணத்தோடு இப்படி இருந்தவர் எப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பொறாமையோடு இவர்களுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை அமைந்து விட்டதே என்று பொறுக்க முடியாமல் உன் மீது போட்டியையும் பொறாமையையும் நெருப்பாய் அள்ளி கொட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட எதிர்மறையான எண்ணங்களோடு உறவாடக்கூடிய மனிதர்கள் உன்னை சுற்றி சுற்றி வருவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு ஒன்றும் இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாக அமைந்து விடவில்லை என்பதை நான் தானே அறிவேன். அதிர்ஷ்டத்தாலோ வெகு சுலபமாகவோ சில்லை சீக்கிரமாகவோ நீ இப்படி சந்தோஷமாக ஒன்றும் வாழவில்லை. ஆனால் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? நீ எளிமையாக இப்படி ஒரு வாழ்க்கையை அடைந்து விட்டாய் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கென்ன எல்லாம் இருக்கிறது என்றும் உன் குடும்பத்திற்கு என்ன எல்லாவற்றையும் மகிழ்ச்சியாக செலவு செய்கிறாய், சந்தோஷமாக இருக்கிறாய், நினைத்ததையெல்லாம் நடத்தி காட்டுகிறாய் என்று உன் குடும்பத்தின் மீது ஒரு பொறாமை கண்ணை வைத்து கொண்டு அல்லவா சுற்றி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை இப்போதிருந்தே உன்னிடத்திலே சொல்லிவிடப் போகிறேன். என் செல்லமே, நீயும் எல்லோரிடத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாது என்கின்ற வார்த்தையை நீ கேட்டிருப்பாய்தானே. அவர்கள் கண்ணால் உன்னை பார்த்துவிட்டு அப்படியே போவது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ வாழக்கூடிய விதத்தையும் வாழ்க்கை முறையையும் பார்த்து அவர்கள் மனம் கொந்தளித்து கொழுந்து விட்டு எரிகிறார்கள். அவர்களுடைய பார்வையானது சாதாரணமான பார்வை கிடையாது. ஆகவே என் செல்லமே, உன் வாழ்க்கையில் இவர்களிடம் நீ கவனமாகத்தான் இருக்க வேண்டும். நீ செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் இவர்களிடத்திலே பகிர்ந்து கொள்ளக்கூடாது. நீ உன் வாழ்வில் பெறுகின்ற வெற்றியும் செய்கின்ற செயலையும் இவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் போட்டி பொறாமை எண்ணங்கள் மட்டுமே கொண்ட சுயநலம் கொண்ட மனிதர்களாக அல்லவா இந்த கலியுக காலத்தில் இருக்கிறார்கள். ஆனால் நீ என்னவோ உன் மனதிற்குள் எதையும் வைத்து கொள்ளாமல் எல்லோரிடமும் யதார்த்தமாக பேசுகிறாய், பழகுகிறாய், அன்பாக நடந்து கொள்கிறாய். ஆனால் எல்லோரும் உன்னை அப்படி எளிதாக நினைக்கவில்லை. என் செல்லமே, உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களிடமும் உறவுகளிடமும் கொஞ்சம் கவனமாகத்தான் நீ எதையும் பேச வேண்டும். எதை சொல்ல வேண்டும், எதை சொல்லக்கூடாது என்பதையெல்லாம் பார்த்து கவனமாகத்தான் நீ பேசிக்கொள்ள வேண்டும். தூக்கி எறியப்பட்ட விதையாகத்தானே உன்னை பலகாலம் வைத்திருந்தார்கள். இப்போது அவர்களுக்கு தேவை என்றவுடன் உன்னை நீதான் வேண்டும் வேண்டும் என்று தேடி வருகிறார்கள். அப்படி சுயநலம் கொண்ட தேவைக்கு உன்னை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மனிதர்களிடமிருந்து நீ விலகி இருக்க வேண்டும். உன் வாழ்வில் உன்னை வெல்வதற்கு எந்த சக்தியும் இல்லாத அளவிற்கு சிறப்பாக உன்னை வழிநடத்த இந்த karuppan இருக்கிறேன். அன்பு காட்ட வேண்டும் என்று எல்லோரிடத்திலும் முட்டாள்தனமாக இருப்பதில் எந்த ஒரு தவறும் இல்லை. ஏனெனில் எல்லோருக்கும் அன்பை வாரி வழங்கக்கூடிய அன்பு குழந்தையாக அல்லவா நீ இருக்கிறாய். ஆனால் நீ இப்படி இருக்கும்போது கற்கண்டு போல இனிப்பான சுவை மிக்கதாக உன்னுடைய பேச்சு இருக்கும் பொழுது உன்னிடத்தில் பேசுபவர்களும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்ப்பது கிடையாது. ஆனால் அவர்கள் அதை சரியாக புரிந்து கொள்ளாமல் நீ உன்னுடைய பெருமைக்காகவும் பணத்திற்காகவும் தான் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறாய் என தவறாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் உன் பாசத்தை மதிக்கவில்லை, உன்னிடத்தில் இருக்கும் பணத்தை தான் பெரிதாக மதிக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
என் செல்லமே, பணம் இருந்தால் ஒரு மாதிரியும் பணம் இல்லாவிட்டால் வேறு ஒரு மாதிரியும் தானே இங்குள்ள மனிதர்கள் எல்லாரும் மற்றவர்களிடம் எல்லாம் பழகுகிறார்கள். உன்னுடைய உண்மையான பாசத்தை எல்லோருக்கும் நான் புரிய வைப்பேன். அதுவரையிலும் நீ பொறுமையோடு காத்திரு. உன்னை மதிக்க தெரியாத ஒருவருக்காக நீ வாழ்வதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை அல்லவா? என் செல்லமே, இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு கேள்வி, அதற்கு யாராலும் பதில் சொல்ல முடியாது. மரணம் வரை தேடினாலும் விடை கிடைக்காத கேள்வி அல்லவா அது? வாழ்க்கையில் யாருடன் எப்படி பழகலாம், யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது என்பதற்கான கேள்விக்கு பதிலே இன்று வரை கிடைப்பது இல்லை. ஏனெனில் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவரவர் சுய லாபத்திற்காக, அவரவர்களுடைய தேவைகளுக்காக மாற்றி மாற்றி பேசி பழகி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான் வாழ்க்கை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உனக்கான நல்லதை எல்லாம் நான் நடத்தி கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது நான் நினைத்தது நடக்குமா என்ற சந்தேகம் உனக்கு வருகிறது. அந்த சந்தேகம் உனக்கு எப்பொழுதும் வேண்டாம். என் செல்லமே, நிச்சயம் நீ நினைத்ததை நான் உனக்கு ஏற்றது போல நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். ஏதோ ஒரு சூழ்நிலையால் நடந்த தவறினால் உன்னை தவறாக புரிந்து கொண்டுள்ள ஒரு உறவு கூடிய விரைவில் நீ யார் என்பதை நிச்சயமாக புரிந்து கொண்டு அந்த தவறை உணர்ந்து உன் அன்பையும் பாசத்தையும் அருமை பெருமையும் உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருவார்கள். அதனால் தேவையில்லாமல் நீ கண்ணீர் வடிக்காதே. உன் karuppan நான் உனக்காகத்தானே இருக்கிறேன். உன்னுடையதை ஒருவர் திருடுகிறார்கள் என்றால், உன்னை ஏமாற்ற பார்க்கிறார்கள் என்றால், உனக்கு துரோகம் செய்ய நினைக்கிறார்கள் என்றால், அவ்வளவு முக்கியமான ஒன்றை வேறு யாராவது ஒருவர் அபகரித்தால் அதன் வலி எப்படி இருக்கும் என்பதை அவர்களுக்கும் கண்டிப்பாக நான் உணர்த்துவேன். அதை அவர்கள் கட்டாயம் உணர்ந்து கொண்டு அந்த வலி எப்படி இருக்கும் என்பதை உணர்ந்து உன்னிடத்திலே நிச்சயமாக மன்னிப்பு கேட்கத்தான் போகிறார்கள். கூடிய விரைவில் இதையெல்லாம் உன் கண் முன்னால் இந்த அப்பன் நடத்தி காட்டத்தான் போகிறேன். செல்லமே, உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் செய்து கொடுப்பேன் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். எந்த ஒரு ஆபத்தும் நெருங்காத அளவிற்கு உனக்கு பாதுகாப்பு கவசமாக நான் இருந்து உன்னை என்றும் காப்பேன் என்பதை புரிந்து கொள். என் செல்லமே, நீ என்னிடத்தில் புதிதாக எதுவும் கேட்கவில்லை. நான் இத்தனை நாட்களாக வேண்டி கேட்டதையே தாருங்கள் என்றுதானே வருத்தப்படுகிறாய். என் செல்லமே, உன்னிடத்திலே நான் ஒரு முறை வாக்கு கொடுத்து விட்டால் அந்த விஷயத்தை ஒருபோதும் திரும்ப பெற மாட்டேன். அது உனக்கே சொந்தமானது என்பதை உணர்ந்து கொள். அப்படி நீ இத்தனை நாட்களாக என்னிடம் கேட்டதைத்தான் இப்போது நிலையாக உன் கைவசம் ஒப்படைக்கப் போகிறேன். இப்போது நீ செய்வதற்காக யோசித்து கொண்டிருக்கின்ற அந்த புது முயற்சியில் நீ வெற்றியை பெறப் போகும்படி நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னுடைய புது முயற்சியானது நடக்காது என்று சொன்னவர்களெல்லாம் தலை சுற்றி கீழே விழப் போகும்படி உன்னுடைய வெற்றியை மாபெரும் வெற்றியாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். என்ன நடந்தாலும் உன் முகத்தை சூரிய ஒளியைப் போல பிரகாசமாக சிரித்த முகத்தோடு வைத்திருக்க முயற்சி செய். உனக்கு பின்னால் நிழல்கள் விழும் சூரியனாக நீ இருந்தால் உன் வழியை பின்பற்றி வரக்கூடிய பல மனிதர்கள் பிறகு பின்தொடர்ந்து வருவார்கள். இந்த உலகத்திலேயே என்னை விட்டால் வேறு யார் உன்னை நன்றாக புரிந்து கொண்டவர்களாக இருப்பார்கள்? உன்னை புரிந்து கொண்ட இந்த கருப்பன் நான் சொல்கிறேன், நிச்சயமாக நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை ஆபத்துகளையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து உனக்காக ஆறுதலாகவும் துணையாகவும் என்றும் நான் இருப்பேன். நீ இப்பொழுது எனக்கு யாரும் இல்லையே என்று வருத்தப்படுகிறாயோ அப்பொழுது எல்லாம் இந்த கருப்பனை நினைத்துப் பார். என் தங்கமே, நீ என்னை நிச்சயமாக உன் மனதிலே நினைத்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ இழந்த அத்தனையும் மீண்டும் உனக்கு திரும்ப பெறும்படி உனக்கு துணையாக நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பேன். இந்த உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமான புத்தகம். அந்த புத்தகத்தை படிக்கும்போது தானே முழுவதுமாக புரிகிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களிடமும் பழகி பார்த்து அவர்களில் நல்லவர்களை உன் அருகில் வைத்திருக்க முயற்சி செய். எதிர்மறையான எண்ணம் கொண்டவர்கள், தீய எண்ணம் கொண்டவர்களிடமிருந்து நீ தூரமாக விலகிவிடு. நீ இன்று நினைத்த ஒரு செயலானது உன் வாழ்வில் மகிழ்ச்சி நிறைந்ததாக மாறப்போகிறது. நீ செய்யக்கூடிய தானமும் தர்மமும் உன் தலைமுறையையே காத்திருக்கும். இன்று நான் சொன்னது போலவே இப்போது உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற இந்த கருப்பன் ஓடோடி வந்துள்ளேன். ஆறாத காயம் என்று இந்த உலகில் எதுவுமே இல்லை. உன் மனதில் இருக்கக்கூடிய காயத்தையும் வேதனையையும் மறைத்து சந்தோஷமாக நிரந்தரமான மகிழ்ச்சியாக நாளை உன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொடுக்கப் போகிறேன்.
தங்க பிள்ளையே, அதனால் நீ என்றுமே மகிழ்ச்சியாக வாழ பார்க்க வேண்டும். உனக்கு நிச்சயமாக அனைத்தையும் நான் நடத்தி கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு இரு. நான் உனக்காகவே இருக்கிறேன், உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம்.
மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக்கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.